மண்டோதரி சிவபெருமானை நினைத்து வேண்டிண்டே இருந்தாங்கல்ல, எனக்கு சிறந்த கணவனா கொடு, சிவபக்தி உள்ள கணவனா கொடு அப்படின்னு வேண்டிண்டே இருந்ததால அவங்களுக்கு காட்சி தர முடிவு பண்றார் சிவபெருமான். அதனால தன் கைகளில் வச்சிருந்த ஆகம நூல், வேத ஆகம நூல்கள் எல்லாம் என்ன பண்றாரு, அங்கிருந்த முனிவர்கள் கிட்ட ஒப்படைச்சிட்டு, நான் மண்டோதரிக்கு காட்சி அளித்துட்டு வரேன், அது வரைக்கும் நீங்க பத்திரமா இந்த வேத ஆகம நூலெல்லாம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வரார் மண்டோதரிக்கு காட்சி கொடுக்க. அப்போ மண்டோதரியின் முன்பு எப்படி போறார் சுவாமி? குழந்தை வடிவுல போறார். குழந்தையா காட்சி தரும்போது ராவணன் அங்க இருக்கார். அப்போ அது சிவபெருமான் தான் அப்படின்றத புரிஞ்சுண்டு ராவணன் குழந்தைய கையில தூக்கிக்கிறார். சிவனை தொட்டதுமே அங்க அக்னியா மாறி அப்படியே உலகமே பத்தி எரியுது. யாருக்குமே ஒண்ணுமே புரியல. ஆனா மண்டோதரி புரிஞ்சுட்டாங்க, ராவணன் சிறந்த சிவபக்தன் என்று புரிந்து கொண்டார்.